குவைத் செந்தமிழ் பாசறை மற்றும் மருத்துவ பாசறை இணைந்து நடத்துகின்ற 11ஆம் ஆண்டு குருதிக்கொடை இந்த நிகழ்வு இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குருதிக்கொடை நிகழ்வு சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து உழைத்த அனைத்து பாசறை உறவுகளுக்கும், பொறுப்பாளர்களுக்கும், மகளிர் பாசறை உறவுகளுக்கும், இந்த நிகழ்விற்காக உணவு, தண்ணீர், பழச்சாறு போன்றவை கொடுத்து உதவிய, வாகன போக்குவரத்து கொடுத்து உதவிய அனைத்து உரிமையாளர் பொறுப்பாளர்களுக்கும் குவைத் செந்தமிழ் பாசறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மருத்துவ பாசறை இணைந்து நடத்திய 11ஆம் ஆண்டு குருதிக்குடை நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்காக அரும்பாடுபட்டு உழைத்த பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், மகளிர் பாசறை உறவுகளுக்கும், இந்த பாசறைக்கு குடிதண்ணீர் ஏற்பாடு உதவி செய்த சரவணா உணவக உரிமையாளர் திரு சாமி அவர்களுக்கும், பேரிச்சம்பழம் கொடுத்து உதவிய திருச்சி சம்சம் பக்காலா உரிமையாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இப்ராஹிம் அவர்களுக்கும், வாகன உதவி செய்த டாட் சாமி உரிமையாளர் பழனிசாமி பழனி அவர்களுக்கும், இந்த குருதிக்குடை நிகழ்வுக்காக பங்களிப்பு செய்த பாயில் சரவணபவன் உரிமையாளர் அண்ணன் நடராஜன் அவர்களுக்கும் குவைத் செந்தமிழ் பாசறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடத்துவதற்கு காரணமாக இருந்து உழைத்திட்ட பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.